மற்ற திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவசிவாய நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது இது மகிழ்ச்சியாக உனக்கு பிடித்த மாதிரி நான் தருகிறேன் நீ எதை வேட்டி என்னிடம் வந்தாயோ அது வரும் அமாவாசைக்குள் உன்னை வந்து சேரும் நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய் இது சத்தியம் இது என்னுடைய சத்திய வாக்கு கர்மங்களை எல்லாம் குறித்து கொள்ள ஒரு எலியை வழி சொல்கிறேன் அதை நீ தைரியமாக அனுப்புவது மட்டுமே நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து என் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் பார்த்துக்கொள்கின்றேன். கொள்கின்றேன் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் அதை செய்கின்றேன் நீ முதலில் பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபமோ அல்லது வளம் கண்டு நமக்கு தாளாமை ஏற்படும் எண்ணம்தான் வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்துக்கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகின்றோம் அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சியும் அடைகின்றோம் இது நல்லதா அந்த மனிதனின் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லையே அவனுக்கு நலம் கட்டினால் நாமும் மகிழ்வோம் நமக்கும் நலம் கிட்டியது நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோமே அதே நலம் நாமும் பெறுவோம் பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்போம் அதுவே நமது விருப்பமும் தீர்மானமாக இருக்கும் வரை அந்த லட்சியத்தை எளிதாகவே அடைந்து விடலாம் நம்மிடமிருந்து அவன் எதையும் எடுத்து செல்லவில்லையே ஒன்று கிடையாது அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான் அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும் ஆகவே முதலில் பொறாமையை வென்று விட வேண்டும் அதை தூக்கி எறிந்துவிடு உனக்கு நெறிய வேண்டியதை நான் செய்கிறேன் உன் வாழ்வின் அடுத்த கட்டம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகிவிட்டது தை மா அமாவாசைக்கு பிறகு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும் இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகளை நீ உணர்ந்திருப்பாய் அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்கள் கண்டிப்பாகவே உணர்வாய் உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாகவே உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும் நானே அதற்கு பொறுப்பு உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை உன் அமாவாசைக்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்கப் போகிறது அந்த இனிதான வாழ்க்கையை வாழ நீ சந்தோஷமாக வாழ நீ நிம்மதியாக வாழ அதை நான் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன் வரும் தை என்று அது உன் கையில் கிடைக்கும்படி நான் செய்து தருகிறேன் கண்டிப்பாகவே அதில் பல நல்ல நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷங்களை எல்லாம் நான் வைத்திருக்கின்றேன் அதை அனுபவிக்க நீ எப்போதும் போல தயாராக இரு உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது மனம் தளராதே நீ உயரமாக வளர்ந்து ஜோதியை போல ஜொலிக்க போகிறாய் சந்தோஷமாக இரு அருள்வாய் பிரதோஷ நாயகா நான் என்ற சொல்லை நான் சொன்னதில்லை நீ இன்று எதுவும் ஒரு பெற்றதில்லை அணுவிலும் நீயே இருப்பாய் அன்பெனும் வேதம் சொல்வாய் இறைவனை அடைய என்ன வழி என தோழி ஒருவர் கேட்டிருந்தார் எனக்கு தெரிந்ததை எனது தனிப்பட்ட அனுபவத்தை நான் பகிர்கின்றேன் இது உங்களுக்கு உதவுகின்றதோ அது எனக்கு தெரியவில்லை இறைவனை தேடுவது என்பது அவரவர் தனிப்பட்ட அனுபவமே எனக்கு உண்டான அனுபவம் அதே நிலையில் உங்களுக்கும் கிடைக்கும் என உறுதியாக சொல்ல முடியாது நானும் உங்களைப் போல் இறைவனை தேடுகின்றேன் என பல முயற்சிகளையும் நான் செய்திருக்கின்றேன் அந்த அண்டத்தையே உருவாக்கி காத்து வழிநடத்தும் அந்த இறைவனை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் கண் குளிர காண வேண்டுமென்று துடிப்போடு நான் தேட ஆரம்பித்தேன் பல அபூர்வ சக்திகள் பெற்றதாக கூறி கொள்ளும் பலரையும் நான் சந்தித்தேன் எந்த பிரயோஜனமும் இல்லை எனது நேரமும் பணமும் செலவானதுதான் மிச்சம் ஆனால் எனக்குள்ளே உள்ள அந்த உந்துதல் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது அதுதான் என் விதி பயனோ என தெரியவில்லை தேடுவதை மட்டும் நான் கைவிடவும் இல்லை பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உணரத் தொடங்கினேன் எனது எதிர்பார்ப்புதான் எனது தேடலுக்கு தடையாக இருக்கிறது என்று இறைவனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் மீது அளவில்லாத நம்பிக்கையும் நிபந்தனையில்லாத காதலும் கொண்டு உருவமில்லாத அந்த சக்தியின் மீது அனைத்து வாரத்தையும் போட்டுவிட்டு வாழ்க்கையை அந்த சக்தியிடம் முழுமையாக சரணாகதி அடைந்துவிட்டால் என்ன என எனக்கு தோன்றியது இந்த எண்ணத்திற்கு வடிவம் கொடுக்க கொடுக்க எனக்குள் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நான் உணர்ந்தேன் எனது கோபம் கர்வம் அகங்காரம் நான் என்கின்ற மமதை சுயநலம் எல்லாம் சிறிதும் சிறிதாக குறைய ஆரம்பித்தது இது என்னை மேலும் மேலும் தொடர ஊக்குவித்து கொண்டே இருந்தது நடப்பது எல்லாம் அவனுடைய திருவிளையாடல் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அனைத்தையும் நடத்துகின்றார் என நான் நம்பத் தொடங்கினேன் இதனால் மற்றவர்களிடத்திலெல்லாம் நான் எப்போதும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் இல்லாமல் அவரிடமிருந்து எல்லாவற்றையுமே குறைத்து கொள்ள ஆரம்பித்தேன் என் கடமை இந்த இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதையதை அதன் போக்கில் விட்டுவிட வேண்டும் என எண்ணத் தொடங்கினேன் உயிரும் ஜடமும் எல்லாம் ஒன்றுதான் எல்லாமே அணுக்களின் வெவ்வேறு கூட்டு கலவையில் உருவானதுதான் என உணரத் தொடங்கினேன் காதலும் காமமும் ஆசையும் பாசமும் என என்னிடம் அனைத்து உணர்ச்சிகளும் அவனிடத்தை மட்டுமே திறந்து காட்ட வேண்டும் அதை கண்டு அனுபவிக்க அவனுக்கு மட்டுமே அருகதை உள்ளது என திடமாக நம்ப தொடங்கினேன் வெளிவேசம் இல்லாமல் நீர்மூலமாக என்னை அவனிடத்தில் என்னால் காட்டிக்கொள்ள முடிந்தது எந்தவித ஒளிவும் அறிவுமின்றி நான் நானாக அவனிடத்தில் பிரதிபலிக்க ஆரம்பித்தேன் அவனிடத்தில் நான் எதை வேண்டுமானாலும் முறையிடலாம் அது நல்லதோ கெட்டதோ அதை அவனே தீர்மானிக்கட்டும் என முடிவை வழிகாட்டும் பொறுப்பை அவரிடத்திலேயே நான் விட்டுவிட்டேன் எனக்கு எது வேண்டும் என அவனுக்கு தெரியும் அவன் அதை நிச்சயம் செய்வான் என்ற நம்பிக்கையும் கொண்டேன் அவ்வளவுதான் இன்று எதை நான் உச்சத்தில் வைத்து தேடினேனோ அது எனக்கு பிரதானம் என நினைத்தேனோ எதை அடைய முடியாது என கருதினேனோ அந்த சக்தி இன்று எனது நண்பனை போல எனது எஜமானாக எனது கூட பிறந்த பிறப்பாக எனது துணையாக மறுபாதியாக என்னுள்ளேயே ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கின்றது என்ற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன் எனது இந்த தேடலை தொடங்கி வைத்ததும் அவனே எனக்கண்டே கண்டேன் இன்று எனக்கு அதனிடம் கேட்பதற்கென்று ஒன்றுமே இல்லை எல்லாம் தெரிந்தே தருகின்றவனிடத்தில் தனியாக என்ன கேட்பது என்று விட்டுவிட்டேன் அவன் இதுவரை எனக்கு தந்துள்ள அனைத்திற்கும் இந்த ஆயில் முழுவதும் நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் அவன் என்னுடனே எப்போதும் இருந்து என்னை வழிநடத்தினால் போதும் என்ற மனநிறைவே அந்த அமைதியையே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த வாழ்க்கை முறைதான் இந்த ஆனந்த நிலைதான் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டேன் அகம் பிரம்மஸ்மாமி ஓம் ஓம் சரணம் சரணம் மகேஸ்வரா ஓம் நமச்சிவாய திரு சிவாய நமக சிவ சிவாயன் என்ற நம் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன் எப்பொழுதெல்லாம் என் வாய் துடிக்கின்றதோ அப்போதெல்லாம் சிவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன் இறைவன் எனக்குள்ளேயே இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டேன் நீங்களும் இதை உணர்ந்து கொள்ளுங்கள் விடிந்ததுமே உன்னுடைய மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றன அல்லவா உன் மனம் எதையோ நினைத்து தினமும் புலம்பிக்கொண்டே இருக்கின்றது அல்லவா ஒரு இன்பமான செயல் நம்முடைய வாழ்வில் நடந்தாலும் நம்முடைய மனமானது சிறிதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உணர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிதான் நேற்றும் நீ உறங்கிப் போனாய் இதோ ஒரு சிறு சிறு எல்லாம் இணைத்து உன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய் தூங்காமலேயே விழித்து கொண்டும் இருந்தாய் அல்லவா அதை பார்த்து விட்டுதான் நான் இப்போது ஓடி வந்திருக்கின்றேன் அதை பற்றியே நீ யோசித்து யோசித்து உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கும் உன்னுடைய பழக்கத்தை நீ மாற்று எல்லாம் எனக்கு தெரியும் நான் பார்த்து கொள்கிறேன் உன் மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள் அது மட்டும் போதும் எந்த நேரத்தையும் எல்லா கவலைகளையும் உன் மனதில் அமைத்து கொண்டு சுற்றி கொண்டிருக்காதே உன்னுடைய மனமானது எப்போதும் கனமாகவே இருக்கின்றது அந்த கணம் உன் மனதிற்கு ஆகாது எடை அதிகமாக இருந்தால் என்ன ஆகும் என்று யோசித்துப்பார் உன் மனதை எப்பொழுதும் இலேசாக வைத்துக்கொள் அதில் எந்த ஒரு பாரத்தையும் ஏற்றிவிடாத என் தங்கமே ஒளியை எதிர்கொண்டு மலரும் மலர்களைப் போல நீ இருக்க வேண்டும் உனக்கு நேர்மறை எண்ணங்கள் தானாகவே உனக்குள் வர வேண்டும் உனக்கு தேவையான எல்லா உரத்தையும் எல்லா சக்தியையும் நான் தருகிறேன் என்னுடைய நல்ல சக்தி நல்லுடைய ஏர்மறை எண்ணங்கள் எல்லாமே உனக்கு உரமாக நான் இடுகின்றேன் உன் பாதைகளில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் உன்னுடைய நீண்ட பயணத்தில் உனக்கு ஒரு துணையாக நான் இருப்பேன் ஏன் கலந்து கொண்டிருக்கின்றாய் ஏன் எப்பொழுதும் கொண்டே இருக்கின்றாய் எந்த நொடி பார்த்தாலும் வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாயே ஏன் எதற்கு எதனால் இப்படி நான் இருக்கும்போது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன அனைத்தும் தீரும் உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் முடியும் பிரச்சனையை கொடுக்க தெரிந்த எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை முடிக்க தெரியாதா நான் பார்த்து கொள்கிறேன் உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்க தான் போகிறது நம்பிக்கை இழக்காதே எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு பிறகு உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை நீ அமைதியாகவே வைத்துக்கொள் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும் எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையை மனதில் அசி போட்டு கொண்டே இருக்கின்றாய் அது உனக்கு நல்லதல்ல உன்னுடைய உன்னை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதல்ல விழித்துக்கொள் சுதாரித்துக்கொள் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நான் பார்த்துக்கொள்கிறேன் உனக்கு என்ன எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கின்றேன் உனக்கு பணப்பிரச்சனையா அதை நானே தீர்த்து வைக்கிறேன் உன் கடன் அடைக்க முடியாத அளவிற்கு எவ்வளவு பணப்பிரச்சனை இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன் உனக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு உன் மனதை நான் சரி செய்கிறேன். மிகவுமே உனக்கு கஷ்டமாக இருந்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வா ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு விளக்கு ஏற்று அந்த தீப வெளியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் எரிந்துவிடும் உனக்கு நேர்மறை அதிகமாகவே வர வேண்டும் என்றால் தினமும் ஆவது வாரத்திற்கு ஒரு முறையாவது ஏதோ ஒரு ஆலயத்திற்கு செல் நீ எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு நான் இருப்பேன் ஏதாவது ரூபத்தில் உன் கண் முன்னே நான் தோன்றுவேன் பயப்படாதே எதற்கும் நீ அஞ்சாதே உன்னுடைய மனதில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் நான் தீர்வு தருகிறேன் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருந்தால் மட்டும் போதும் என் என்னுடைய பிள்ளை அல்லவா உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன்னுடைய மனதில் எப்பொழுதும் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறது பொதுவாகவே எல்லோருக்கும் பணம் தேவைப்படுகிறது ஆசை அதிகமாக அதிகமாகத்தான் கடனும் அதிகமாகும் நீ ஆசையை குறைத்துக்கொள் உனக்கு கடனே இல்லாத வாழ்க்கையை நான் தருகிறேன் உனக்கு எது தேவையோ உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன் அவசரப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை வைத்துக்கொள் ஆசை அதிகமானதால் உனக்கு பிரச்சனை அதிகமாகும் உன் ஆசையை நீ உன் கட்டுக்குள் வைத்துப்பார் நிச்சயம் உனக்கு நிம்மதி கிடைக்கும் எந்த பயத்தையும் உன் மனதில் போட்டுக்கொள்ளாதே உன் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கின்றதல்லவா அதை நான் சரி செய்கிறேன் கவலைப்படாதே உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடியும் நீ நினைத்துக்கொண்டிருக்கும் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாகவே முடியும் என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றாய் ஏன் குழம்புகின்றாய் என்னுடைய குழந்தை அல்லவா அப்பாவிற்கு உன்மேல் அன்பு எப்போதும் உண்டு அதில் நீ சந்தேகம் கொள்ளாதே நீ நேர்மறை எண்ணங்களை தொடர்ந்து கடைப்பிடித்துக் கொண்டு இரு எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து கவலையை நீ சேர்த்து கொள்ளாதி எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீ கவலையை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும் நான் செய்யும் லீலைகளும் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கும் ஆசையை தான் நிம்மதியாக வாழ முடியும் ஆசைப்படு அளவுக்கு மீறி ஆசைப்படாதே என்கிறேன் அப்படி ஆசைப்பட வேண்டுமென்றால் என்னிடம் சொல் நான் அதை உனக்கு பொறுமையாக தருகிறேன் ஆனால் அதுவரை நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும் அவசரப்பட்டு எல்லாவற்றிலுமே காலை வைத்து விடாதே பிறகு அந்த காலை எடுப்பது கூட கஷ்டம் முன்னால் வைத்த காலை பின்னால் வைக்கக்கூடாது என்று அந்த ஆசையிலேயே நீ மூழ்கி விடுவாள் அது உனக்கு பெரும் துன்பத்தை தந்துவிடும் உன்னிடம் இருக்கிறதா இருந்தால் செலவு செய் இல்லையில் நிம்மதியாக இரு நம்மிடம் இல்லை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடு இதற்காக இன்னொரு இடத்தில் போய் வாங்கி உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து நான் சொல்வது புரிந்தால் உனக்கு நல்லது நடக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நான் அல்லவா பார்த்து கொண்டிருக்கின்றேன் நீண்ட நாட்களாகவே என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு கர்ம வினைகள் சில முடிவுக்கு வந்துவிட்டன அவர்களும் இப்பொழுது நன்றாகவே இருக்கின்றார்கள் தேவையற்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம் உனக்கு நல்லது நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் காமிக்கின்றேன் நல்லது நடக்கும் உன்னுடைய இல்லங்களிலும் நடக்கும் நான் உன்னோடு உன் குடும்பத்தோடு எப்போதுமே நான் இருக்கின்றேன் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்பேன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே வீணடைத்து கொள்ளாதே உன்னை சுற்றி நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலை எல்லாம் எங்கோ எப்போதோ தொடங்கிவிட்டது அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் எனக்கு இன்னும் நல்ல விடிவு காலம் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கு நான் அப்போதே கொடுத்து விட்டேன் இது உனக்கு தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா எப்பொழுதும் எதிர்மறையாகவே நினைத்து கொண்டிருக்கின்றாய் எனக்கு இப்படியாகி விடுமோ அப்படியாகிவிடுமோ எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பொழுதையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய் அதனால்தான் உனக்கு வந்த நல்ல காலங்கள் எல்லாம் நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டது நான் கொடுத்த நல்ல நல்ல எல்லாம் நீ தவறு விட்டு விட்ட இப்போது அதுதான் உன்னை வந்தடைந்து மீண்டும் உன்னிடம் வந்து சேர இருக்கிறது அதை நீ உணர்ந்து கொள் அதை நீ பிடித்துக்கொள் நல்ல வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்காது யாருக்கோ எப்போதும் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அவரிடம் வந்து சேரும் உனக்கு இந்த வாய்ப்பு என்று கிடைத்திருக்கிறது நீ என்மேல் சில நேரம் செல்லமாக கோபித்துக் கொள்வாய் அது எனக்கு பிடித்து இருக்கிறது ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கோபித்துக்கொண்டது கிடையாது உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே நான் அவ்வப்போது சில சில விஷயங்களை உனக்கு காமித்து அது உன்னை அறியாமலேயே நீயே தட்டிவிட்டு கொண்டும் இருக்கின்ற மீண்டும் மீண்டும் தந்து கொண்டு இருந்தாலும் அதை நீ பார்க்க மாட்டேன் என்கின்ற ஏனென்றால் உன் மனதில் கவலைகளும் கஷ்டங்களும் குடிக் இருக்கின்றன உன் ஆசையை அதிகப்படுத்திக் கொள்ளாதி குறைத்துக்கொள் உனக்கு தேவையானது எதுவோ எப்போது அதை தர வேண்டுமோ எப்போது அதை உன் இணைத்த செயலை முடித்து தர வேண்டுமோ அது எனக்கு தெரியும் நான் பார்த்து முடித்து தருகிறேன் அதுவரை நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருந்தால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும் நிம்மதி கிடைச்சால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வரும் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் வந்துவிட்டால் பிறகு பணமும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா பணம் வந்தால் என்ன உன்னுடைய கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும் உன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும் பிறகு உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சந்தோஷமாகவே இருக்கும் கவலைப்படாதே உன் அப்பா உனக்காகவே நான் இருக்கின்றேன் எல்லாம் நல்லதை நடக்கும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு முடியும் பொழுதையும் நீ சந்தோஷமாக மனதில் புத்துணர்ச்சியுடன் செயல்படு விடியும் பொழுதாகட்டும் முடியும் நாளாகட்டும் எல்லாம் நன்மையாகவே இருக்கும் ஒவ்வொரு நாளும் தொடக்கத்திலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி தொடங்கு ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி பார் உன் வாழ்க்கை நன்றாக சந்தோஷமாக அமோகமாகவே இருக்கும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்